இயேசு நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த அருமையான கூடுகையில எல்லோரையும் சந்திப்பதில் கர்த்தருக்குள் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். அருமையான ஸ்தோத்திரம் மருமகனுடைய அண்ணன் பாஸ்டர் ஃபெலிக்ஸுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். எனவே இந்த சபைக்காக அவர் எடுத்த பிரயாசங்கள் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். எனவே நாங்கள் இங்கே இந்த இடத்துக்காக முதல்ல நாங்கள் ஜெபம் பண்ண வந்திருந்தோம். ஆமாம், அன்றைக்கு வந்தால்தான் இப்போ அதுக்கப்புறம் இப்போ நான் வரேன். அதனால் வெறும் இடமா பார்த்துருந்து இன்னைக்கு ஆண்டவர் ஒரு மகிமையான ஆலயமாக கட்டி தந்திருக்கிறார். கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம். சபை என்பது தேவனுடைய திட்டம், ஒரு மனிதனுடைய திட்டம் கிடையாது, ஒரு மனிதனுடைய துவக்கம் கிடையாது. இது தேவனுடைய ஒரு திட்டம். எனவே இந்த ஜெப வீடு அல்லது ஆலயம் அல்லது சபை என்று விதமாய் நம்ம பல தரப்பட்ட வகையில் சொல்லிக் கொடுத்தாலும் தேவனை கூடி ஆராதிக்கும்படியான ஒரு ஸ்தலத்தை தேவனானவர் உண்டு பண்ணி கொடுக்கிறார். நாம அங்க ஏதேன் தோட்டத்துல பார்க்கும்பொழுது ரெண்டு பேரை தேவன் உருவாக்கி அவர்கள் மத்தியில இந்த குளிர்ச்சியான வேளையில வந்து அவர்களோடு கூட அவர் நடந்தார், அவர் பேசினார், அவர்களும் அவரோடு கூட பேசினார்கள், பேசியிருப்பார்கள். ஏன்னா பேசுகிற ஜனங்களை தான் தேவன் உண்டாக்கியிருக்காரு. ஆதாம் ஏவாள் ரெண்டு பேருமே பேசுகிற ஆற்றல் உள்ளவங்க. தோட்டத்துல பாம்பே பேசியிருக்கு, மனுஷன் பேசியிருப்பாரு, பேசிருக்க மாட்டாங்க. ஆனா தேவன் பேசினார் போது அவங்களும் அவரோடு கூட பேசினார்கள், பேசியிருப்பார்கள். ஆக ஜனங்களோடு கூட உறவாடுவது தேவனுக்கு மிகவும் பிடித்த ஒன்று அப்படிங்கிறது நமக்கு இந்த விஷயத்துல தெரிகிறது. அதனால நான் தியானித்தபடியாக தேவனை அனாதி தேவன்கிற வார்த்தை உபாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதுக்கு அர்த்தம் நித்திய தேவன். ஆனா நான் ஒரு பீரியட்ல நான் இப்படி எடுத்துக்கு நான் அனாதி தேவன்னா அவருக்கு யாருமே இல்லை, நாதியற்றவர், கதியற்றவர், அவருக்கு சொந்த பந்தமே இல்லை. ஆனா அது கூட உண்மைதான். தனி மனுஷன், ஒண்டியானவர். எனவே அவர் தனக்கென்று ஒரு குடும்பம் அல்லது ஒரு பெரிய கூட்டத்தை உருவாக்கி கொள்ளும்படியாக அவர் அங்கே ஒருவனை ஒருவனை படைக்கிறார். எனக்கு ரொம்ப பிடிச்ச அல்லது ரொம்ப எனக்கு உணர்த்தப்பட்ட அந்த வசனம் மல்கியா 2:15. ஒருவனை அல்லவா படைத்தார், ஆவி பரிபூர்ணமா இருந்ததே, ஏன் ஒருவனை படைத்தார்? பக்தி உள்ள சந்ததிகளை பெரும்படுத்தினார். ஆவி பரிபூர்ணமா இருந்தது அப்படின்னா சக்தி ஏராளமா இருந்தது கடவுளிடத்துல.
Is almighty அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது. அதாவது எல்லையற்ற சக்தி அவரிடத்தில் இருக்கிறது. அவர் உலகத்தை படைக்கும் பொழுது மரம் செடி கொடியெல்லாம் உண்டாக கடவுதுன்னு சொல்றது போல மனுஷன் மனுஷனா உண்டாக கடவுதுன்னா உண்டாக்கி இருப்பாங்க. அப்படி உண்டாக்கினால் படைப்பு எனப்படும். தேவன் தன்னுடைய சந்ததியை படைப்பாக இல்லாமல் தனக்கு ஒரு சந்ததி வேண்டும், அந்த சந்ததியை அவர் பெற்றெடுக்க வேண்டும். அல்லேலூயா. ஆமா, என் பிள்ளைங்க என் பொண்ணு அப்படின்னா நான் பெற்றெடுக்கணும். அப்ப அந்த ஒருவன் ஒருவனை அவர் வந்து உண்டாக்கி அவர்கள் பெற்றெடுக்கிற அந்த பிள்ளைகள் எல்லாம் தேவ சந்ததி என்று தேவனானவர் தனக்கென்று உரிமை பாராட்டி எடுத்துக்கொள்கிறார். எனவே அந்த வசனம் சொல்லுகிறது, பக்தி உள்ள சந்ததிகளை பெறும்படி. இன்றைக்கு சபை தேவன் உருவாக்குறார், ஒரு ஊழியத்தை தேவன் உருவாக்குறார். இந்த ஊழியத்தின் மூலமாக தேவனானவர் அநேக ஜனங்களை ரட்சித்து அவருடைய சந்ததிகளாக மாற்றும்படி. அல்லேலூயா. மதம் மாற்றும்படியாக அல்ல, தேவ சந்ததிகளாக மாற்றும்படி, பக்தி உள்ள சந்ததிகளாய் மாற்றும்படி, தேவ பிள்ளைகளாய் மாற்றும்படி, பரிசுத்த சந்ததிகளாய் மாற்றும்படி, பரிசுத்தவான்களாய், பரிசுத்தவாட்டிகளாய், அல்லது தேவ சுபாவம் உள்ள ஜனங்களாக. ஆமென். இன்னைக்கு பார்க்கிற எவ்வளவு கலவரம் நாட்டுல, எவ்வளவு அநீதிகள் இழைக்கப்படுகிறது, எங்கு பார்த்தாலும் தவறுகள் கட்டவிழ்த்து விடப்பட்டு இருக்கிறது. போன வாரத்துல நம்ம சட்டமன்றத்துல நம்ம முதல்வர் ஸ்தோத்திரம் பல தொடர்ந்து நடக்கக்கூடிய பல தவறுகளுக்கு அதிகப்படியான தண்டனையை அப்படியே டபுள் டபுளா பண்ணியிருக்காரு. ஒரு கால் தண்டனையை அதிகரித்தால் நாட்டுல வந்து இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்காது அப்படின்னு யோசிக்கிறார். நல்ல யோசனை. ஆனாலும் அந்த தண்டனை ஏற்றப்பட்ட பிற்பாடும் அந்த ஒரு வாரத்துல கூட அந்த பிரச்சனைகள், அந்த அநீதிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே தான் இருக்கிறது. தமிழகத்துல எங்கேயோ ஒரு நடந்து கொண்டிருக்கிறது, நிறைய நடக்குது. ஏதோ ஒண்ணு ரெண்டு போலீசுடைய கவனத்துக்கு வருகிறது, அவங்க கைது செய்யப்படுகிறார்கள். அப்ப இது எப்படி தடுத்து நிறுத்தப்பட முடியும் அப்படின்னா, தேவனுடைய அந்த குணாதிசயம் ஜனங்களுக்குள் புகுத்தப்படும் பொழுது, தேவனுடைய தொடுதல் உலகத்துல மக்கள் மத்தியில உண்டாகும் பொழுது, ஜனங்கள் தேவ பிள்ளைகளாய் மாற்றப்பட்டால் இந்த பாவகாரியம் இருக்காது, இந்த அநீதிகள் இருக்காது. பரலோகத்தில் உங்களுடைய சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக என்று ஆண்டவராகிய இயேசு சொல்லிக் கொடுத்த அந்த ஜெபத்துடைய கருத்து நிறைவேறும்.
பாருங்க, இது உலகளாவிய நடக்கிற விஷயம் அல்ல, ஆனாலும் உலகத்திலிருந்து ஒரு கூட்டத்துக்கு நடக்கிற விஷயம். எதுவுமே புரியுது, முழு உலகமும் ஆயிடாது. ஆமென். ஆமா. ஆனால் அதன் மத்தியில செவி கொடுக்கிறவர்கள், கீழ்ப்படுகிறவர்கள், விசுவாசிக்கிற ஜனங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்படியாகவே தேவன் இந்த ஊழியத்தை உண்டாக்கி இருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஊழியத்துல நான் சாட்சி கேட்டேன், நம்ம அருமையான சகோதரர் சாட்சி சொன்னார். அவங்க மத்தியில நம்ம பாஸ்டர் பெலிக்ஸ் வந்து தன்னுடைய விஷன் தரிசனத்தை விரிச்சிருக்கார். பாருங்க, இந்த ஊழியமானது என் மேல மாத்திரம் கட்டப்படுறதில்லை. இந்த ஊழியமானது என்ன இன்றைக்கு என்னோடு கூட இருக்கிற அனைவர் மேலுமே கட்டப்பட்ட ஒன்று. ஒரு அருமையான ஒரு விஷன். கைகளை தட்டி சோத்திரம் பண்ணலாமா? இது தேவனுடைய ஒரு தரிசனம். இது தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய தரிசனம்னா என்னது, என் குடும்பத்துது, என் பிள்ளை இது, என் பேரன் இது, இப்படி போயிடும். ஆனா ஒரு தேவ தரிசனமானது பரந்து விரிந்து எல்லோர் மேலையும் இருக்கிற ஒன்று. எனவேதான் மோசேவுக்கு நான் மறுபடியும் அங்க பண்றேன், அவர் சொன்ன அந்த இடமே மோசேக்கு இருந்த அந்த ஒரு ஊழியமானது ஒரே ஆளால செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் பொழுது தேவன் தான் சொன்னாரு, 70 பேரை நீ தெரிந்து கொள். அல்லேலூயா. அந்த 70 பேருமே தேவனுக்கு கீழ்ப்படிவர்களாய், நீதிமான்களாய், பரிசுத்தவான்களாய். நீங்க அப்படியே புதிய ஏற்பாட்டுல வந்தீங்கன்னா 7 பேரை தெரிந்து கொள்கிறார்கள் முதல் சபையில. அவர்கள் பரிசுத்த ஆவி உள்ளவர்களாக, நீதி உள்ளவர்களாக, ஒழுக்கம் உள்ளவர்களாக. எனவே அவர்கள் அந்த சபைக்குரிய காரியங்களை ஒழுங்குபடுத்தும்படியாக செய்யப்படுவதை நாம் இங்கே பார்க்க முடியும். ஆக ஊழியமானது பிரித்து கொடுக்கப்படக்கூடிய ஒன்று. இது தேவ தரிசனம் இயேசுக்குள்ள இருந்தது. அவர் ஒண்டியா வந்து இந்த காரியத்தை செஞ்சிடல, அவரே தேடி போய் ஒரு 12 பேரை கொண்டு வந்தார். இவனுங்கெல்லாம் பத்தாதுன்னு இன்னும் ஒரு 70 பேரை கொண்டு வந்தாரு. இவங்க எல்லோருக்குமே தம்முடைய தரிசனங்களை அவர் பகிர்ந்தளித்து, தம்முடைய ஊழியத்தை பகிர்ந்தளித்து, தம்முடைய வல்லமையை தந்து, அதிகாரத்தை தந்து இரண்டு இரண்டு பேராக ஊழியத்துக்கு அனுப்பினதை நாம் பார்க்க முடியும். அப்போ இந்த ஊழியமானது ரட்சிக்கப்படுகிற ஒவ்வொருவர் மேலுமே விழுந்த ஒரு கடமையாக தேவனால் கொடுக்கப்பட்ட விலையேறப்பெற்ற வேலை. சாதாரண வேலை இல்லை. உலகத்திலேயே இன்னைக்கு பிரதமர் ஐயா இருக்காரு அப்படின்னா அதை காட்டிலும் மகா மதிப்புக்குரிய ஒரு வேலைன்னா ஆண்டவருக்கு ஊழியம் செய்வது. அல்லேலூயா. ஆமா, ஊழியம் செய்யறதுன்னா உடனே இருக்கிற வேலைலாம் விட்டுட்டு தாய் தகப்பனா விட்டு உடனே கிளம்பி வந்துடணும் அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது.
இருக்கிற நிலையில் உங்களுடைய வேலையோடு கூட ஒரு பகுதி நேரமாய் அல்லது ஒரு நேரத்தை ஒதுங்கி, ஒரு நாளை ஒதுக்கி தேவனுக்கென்று இந்த வேலையை செய்ய வேண்டும். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல, அந்த காலத்திலிருந்து ஆச்சரியமான ஒளிக்குள் வரக்கூடிய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரீக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, தேவனுக்கு சொந்தமான ஜனம். இல்ல இல்லைங்க, இதுக்கெல்லாம் ஒரு விசேஷமான அழைப்பு வேணும், தேவனால் தெரிந்து கொள்ளப்படணும். ஆமா, அப்படின்னா இது விசேஷமான அழைப்பு தான். ரட்சிப்பே விசேஷமான அழைப்பு தான். இங்க சொல்லப்படுகிறது, யாரெல்லாம் அந்த காலத்திலிருந்து வந்திருக்கிறோமோ, அந்த காலத்திலிருந்து ஆச்சரியமான ஒளியிடத்தில் வரவழைக்கப்பட்டவர்கள். அந்த ஆச்சரியமான ஒளி யாரு? எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியாகிய இயேசு கிறிஸ்து. அவரிடத்தில் வரவழைக்கப்பட்டவர்கள் அத்தனை பேருமே யாருங்க அப்படின்னா ராஜரீக ஆசாரிய கூட்டம். பழைய ஏற்பாட்டில் ஆசாரிய கூட்டம் தான் இருக்குது. புதிய ஏற்பாட்டிலே நாம் அத்தனை பேருமே ராஜரீக ஆசாரிய கூட்டமாய், பரிசுத்த ஜாதியாய், தேவனுக்கு சொந்தமான ஜனங்களாக மாற்றப்பட்டிருக்கிறோம். அப்ப நீங்க ஆசாரிய கூட்டமானால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? தேவனுக்கு ஊழியம். அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லார் மேலையும் விழுந்த ஒன்று. அதனால இந்த அருமையான திருத்தணி பகுதியில இந்த அருமையான ஒரு மகிமையான ஒரு ஆலயத்தை தேவன் நமக்கு எழுப்பி தந்திருக்கிறார். ஒரு நல்ல ஊழியத்தை தேவன் தந்திருக்கிறார். எனவே இந்த பகுதி மக்கள் அல்லது இந்த மக்கள் கொஞ்சம் எழும்புற அளவு வரைக்கும் நாம என்ன வியாசார்பாடி, நம்ம ஸ்தோத்திரம், காவாங்கரை இந்த பகுதியில் உள்ள மக்கள், ஏற்கனவே ரெண்டு சபை, இந்த சபை எழும்பும்படியாக, இது கட்டப்படும்படியாக, ஆத்துமாக்கள் வரத்தக்கதாய் நம்மளுடைய ஒரு ஊழியமும் இங்கே தேவை. நம்முடைய ஒரு உழைப்பும் இங்கே ஒரு ஜனங்க எழும்பணும். ஜனங்க எழும்பின பிற்பாடு நமக்கு தேவையில்லை, அவங்க வந்து நமக்காக ஊழியம் செய்வாங்க. ஸ்தோத்திரம். எனவே அது வரைக்கும் அவங்களுக்கு சப்போர்ட்டா ஏற்கனவே இங்கே இது வரைக்கும் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் தொடர்ந்து என்ன இந்த பகுதியில இந்த திருத்தணி பகுதி உங்களுக்கு தான் தெரியும், எவ்வளவு ஜனம் இருக்குது, எப்படிலாம் இருக்கிறாங்க, இங்க என்னெல்லாம் காரியங்கள், இதையெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். அப்ப அதுக்கேற்றபடி நீங்க இறங்கி ஊழியம் செய்யணும். ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் சொல்லுவேன், பிற்போக்கானதை பேசாதிருங்க. கரண்ட் வாங்க 54 நாள் ஆச்சு, 100 நாள் கூட ஆகட்டும், தேவ சித்தம் சொல்றாங்க. ஒரே நாளெல்லாம் கிடைச்சிட்டாக்கா அதனுடைய மகிமை தெரியாம போயிடும். தேவன் நடத்தி இருக்கிறார். இருந்த 54 நாள் 54 ஆட்களையோ 108 ஆளையோ பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். பல அதிகாரிகளை பார்க்க வேண்டியிருக்கலாம். இதுல பல அனுபவங்கள் வந்திருக்கும். ஆமென். ஈஸியா கிடைச்சிச்சுன்னா அதோடைய மகிமை ஒண்ணுமே இல்லை, மகிமையை சொல்ல முடியாது. ஈஸியா சொல்லிட்டு போயிடுவோம், கர்த்தர் எல்லாம் காரியம் வாங்கி பண்ணினா கர்த்தரை சோதனை கை தட்டுங்க. ஓ.
அதனால் பிற்போக்கானதை பேசாத, அது ஒரு அனுபவம். ஆமா, அந்த அனுபவத்துல கர்த்தர் நடத்தி இருக்கிறார். யாரோ சில பேர் நமக்கு நமக்கு எழுந்து அதை பேசாதீர்கள். எதையெல்லாம் அண்டர் கிரவுண்ட்ல பேசணுமோ அங்க அண்டர் கிரவுண்ட்ல கர்த்தரோடு கூட பேசுங்கள். பப்ளிக்ல இப்படிப்பட்ட மைக்ல நீங்கள் தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை மாத்திரம் பேசுங்கள். ஆமா, எதை எங்க பேசுறோங்கிறத பிரித்து என்ன சரியாக சீர்தூக்கி செய்யுங்கள். நிச்சயமா உங்களுடைய காரியங்கள்லாம் வெற்றியா இருக்கும், ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமா, பிற்போக்கானதை வைத்துக் கொள்ளாதிருங்கள். அதெல்லாம் இருக்கும். நம்ம அப்படிப்பட்ட உலகத்துல இருக்கிறோம். அல்லது நமக்கு முன்னோடி யார்? இயேசுநாதர். அவர் தான் ரொம்ப ஈஸியா ஊழியத்தை செஞ்சுட்டு போயிட்டாரா? ரொம்ப ஈஸியா பண்ணாரா? ஈஸியா பண்ணல. அனுதினமும் பயங்கர கஷ்டப்பட்டு பயங்கர எதிர்ப்பின் மத்தியில, என்ன பயங்கரமான போராட்டத்தின் மத்தியில தான் அவர் ஊழியம் செய்தார். அவர் எருசலேம் பக்கமே ரொம்ப காலம் போகாமே இருந்தார் ஊழியத்துக்கு. இப்போ லாசரு செத்துட்டான், போக வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. இப்ப கூப்பிடுறாரு சீஷர்களை. சகோதரி என்ன பேசுகிறாங்களா? இங்க யாராவது செய்தி கேட்கறாங்களா? உங்க பின்னால, உங்க பின்னால ஒண்ணுதாம்மா. ஆமா, நான் மைக் எடுத்ததுல இருந்து நீங்க தான் அங்க பேசிருக்கிறீங்க. கவனிங்க. ஸ்தோத்திரம். அப்போ இப்ப கூப்பிடுறாரு சீஷர்கள்லாம், வாங்க அப்படின்னாக்கா, வாங்கப்பா அவரோட நம்ம போய் உதவாங்கலாம். அந்த இடத்த படிச்சு பாருங்க. இப்ப ஒருத்தன் சொன்னா அன்னைக்கு நம்ம போறீங்க அப்படின்னு அதுக்கான விளக்கங்களை கொடுத்து ஆண்டவர் கூட்டிட்டு போறாரு. சோ பிரச்சனைன்றது வந்து உலகத்துல முடிகிற வரைக்கும் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அந்த பிரச்சனையின் மத்தியில ஓடக்கூடியவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். அல்லேலூயா. அக்னியா இறங்கிதான் ஆகணும். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ மத்தியில உலாவின ஆண்டவர் நிச்சயமா நம்ம மத்தியிலே உலாவுவார். சும்மா பாட்டு பாடுறது இல்லை. அல்லேலூயா. கண்டிப்பா நம்ம மத்தியில இருப்பார். ஆமா, இதெல்லாம் வந்து ஒரு அனுபவம். ஆமா, அந்த அனுபவத்தையும் நம்ம பார்க்கலாம். ஆமென். வாழ்க்கையில் அனுபவம் அடைவது பெரிய விஷயம். அதை தேவன் தராரா ரொம்ப சந்தோஷப்பட்டு ஸ்தோத்திரம் பண்ணி அதன் ஊடாக செல்லுவது ஸ்தோத்திரம். அதனால பிற்போக்கான அந்த காரியங்கள்லாம் விட்டு விடுங்கள். எதுவுமே லகுவா கிடைக்கும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஆமா, எல்லாவற்றுக்கும் நாம கொஞ்சம் ட்ரை பண்ணி தான் ஆகணும். நிச்சயமா அந்த முயற்சியில தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. ஊழிய கர்த்தருடையது, நாம ஊழியம் செய்கிறோம். மற்ற காரியங்கள் எல்லாம் நிச்சயமா ஆண்டவர் பொறுப்பெடுத்து பண்ணுவார். ஆமா, ஒரு உடம்பு சரியில்லாத ஒரு ஆள் வந்துட்டா நம்ம ஜெபிக்கிறோம். அவனுக்கு சுகம் கொடுக்கிறது இயேசு. நம்மளால சுகம் கொடுக்க முடியாது, நம்மளால ஜெபம் தான் பண்ண முடியும்.
அல்லேலூயா. ஆமா, ஜெபிக்கிறது நம்ம வேலை, அவங்களுக்காக பாரப்படுவது நம்முடைய வேலை. ஆனால் நம்முடைய வேலையை நாம் சரியாக உத்தமமாக நாம் செய்கிற பட்சத்துல தேவனானவர் நம்மை கொண்டு, அல்லேலூயா, பல பேர் பார்ப்பா, இவன் மூலமா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு ஆச்சரியப்படத்தக்கதாய் தேவன் நம்மை உங்களை பயன்படுத்துவார். இதுவரைக்கும் பயன்படுத்திய விஷயங்கள்லாம் குறைவானது. இப்போ உங்களுக்கு ஒரு ஆலயம் கொடுக்கப்பட்ட பிற்பாடு இனி செய்ய வேண்டிய தேவனுடைய காரியங்கள் பெரியதா இருக்கும். அல்லேலூயா. ஒரு பெரிய ஆலயத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். ஆமென். ஒரு பெரிய ஊழியத்தை தேவன் தந்திருக்கிறார். பெரிய காரியங்களை செய்து அநேக ஆத்துமாக்களை உங்களை கொண்டுதான் தேவன் இங்கு நிரப்ப போகிறார். ஆமா, அடுத்த ஆண்டு விழாக்கு நான் வரும் பொழுது நாங்க எல்லாருமே வெளியில இருப்போம். இந்த இடம் இங்க இருக்கிற ஜனங்களால் இவ்விதமாய் நிரப்பப்பட்டிருக்கும். அல்லேலூயா. ஆமா, இதுதான் இருக்க இடம் எல்லாமே ஆப்போசிட் இடத்துல சுத்தம் பண்ணி அங்க சேவலாம் போட்டு, ஆமா, எல்லாம் வெளியில. இங்க இருக்கிற ஜனம் தான் உள்ள. அல்லேலூயா. ஆமா, அப்ப இவ்விதமாக தேவனானவர் ஒரு பெரிய ஊழியத்தை உங்க கையில கொடுத்திருக்கிறார். அதனால கர்த்தர் நிச்சயமாகவே பெரிய காரியங்களை செய்வார். அருமையான பாஸ்டர் ஃபெலிக்ஸ் நகர் கொண்டு தேவன் இப்படிப்பட்ட ஒரு மகிமையான காரியங்களை செய்திருக்கிறார் என்று நான் அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்தோத்திரம். அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு பரந்த விரிந்ததான ஒரு தரிசனம் உண்டு. ஆமா, ஆனா